விலையை குறைச்சி கொடுக்குறோம். ஓடர்கள் வந்து மூவாயிரத்தி இருநூறுவாய்க்கு கொடுக்குறோம். அஞ்சு கிலோ பத்து கிலோ எடுக்கிறேன்டா பெட்டு கிடா எடுக்கிறேன்டா மூவாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு கொடுப்போம். இறைச்சாகு பெட்டை மூவாயிரத்தி இருநூறுவாய்க்கு தருவோம். அஞ்சு கிலோ பத்து கிலோ எடுக்கிறேன்டா கிடா மூவாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு போடுவோம். சில்லறையில் கிடா நாலாயிரம் ரூபாயும் பெட்டை மூவாயிரத்தி அஞ்சூறுவாயும் விற்கிறோம். அதான் கிடாண்டு மட்டும் மாட்டேங்க சார். நல்ல கிடாவெல்லாம் நிற்கிது. கிலோ கணக்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறேன்டா ஆயிரம் ரூபாய்க்கு கிலோ தருவோம். இப்போ சில்லறையில் ஆயிரத்தி நூறுரூவா விற்கிறோம். முட்டைக்கோழி ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. சின்ன சின்ன முட்டைக்கோழி ஆயிரத்தி நானூறுரூவா. பெருசு ரெண்டு கிலோ சைஸ் எல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா முட்டைக்கோழி. பேரண்ட்ஸில் கீரிக்கு ஆயிரத்தி அறநூறுவா கிலோ. அது எட்டு கிலோ ஏழு கிலோ பேரண்ட்ஸ். சேவல் ஏழு கிலோ வருது. பெட்டை முட்டை பேரண்ட்ஸ் கோழி அஞ்சு கிலோ வருது. அதெல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ஆயிரத்தி அறநூறுவா விற்கிறோம்.
சார் முஸ்லீம் ஆடணும் நினைச்சு சார்.
இன்றைக்கு ஆடு வெட்டுறேன்னா நாங்கள் நாளைக்கு ஆடு வெட்டுறேன்னா இன்றைக்கு கொண்டு வந்து கட்டணும் ஆடு. அதை வந்து பெரிய மாதிரி எல்லாரும் ஓடி மாதிரி ஓடி வந்து பாய்வாங்க. பாஞ்சி நாளைக்கு வெட்டுற ஆடு இன்றைக்கு கட்டணும். கட்டி வச்சிருந்து அதை எழுப்பி விடுவாங்க. எழுப்பி விட்டோடனே ஆடு புஷான்ட்டு எழும்போணும். எழுப்பி உஷாராக இருந்தால் தான் அந்த ஆடை வெட்டுறது பாஸ் பண்ணுவார் பிஹெச்ஏ இளங்கோ. நாளைக்கு அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவார். இன்றைக்கு வெட் நாளைக்கு வெட்டுற ஆடு இன்றைக்கு ஃபோட்டோ எடுப்பேன். எடுத்துகிட்டு போய் காலையில் வந்து அந்த ஃபோட்டோவை கொண்டு வந்து அதை ஆடாண்டு பார்ப்பேன். பார்த்துட்டு ஓமன்ட்டு சொல்லி அதை ஓகே பண்ணுவார். அதை வெட்ட சொல்லி வெட்டினதுக்கு பிறகு நிற்பாங்க. நின்று ஒரு காமணத்தால் அரை மணி நேரத்தால் அந்த ஈரல் எல்லாம் வெட்டி செத்தம் வரணும். அந்த ஈரலில் செத்தம் வரணும், வடிவாக இருக்கணும். அந்த கட்டி முட்டி எல்லாம் இருந்தால் உடனே மண்ணெண்ணெயை ஊற்றி ஆடை கொண்டு போயிடுவாங்க. டஸ்ட்பினுக்கு கொண்டு போய் அவங்க சாப்பாங்க. எங்கள்கிட்டையும் தர மாட்டாங்க. நாங்கள் நாக்கி தாங்க சார் ரெண்டு கேட்டாலும் தர மாட்டாங்க. அப்படி செய்வாங்க. அவ்வளோதான். முதல் நாள் இப்போ நாளைக்கு வெட்டுற ஆடுண்டா இன்றைக்கு நாங்கள் கொண்டு வந்து கட்டணும் ஆடை. பின்னேரம் பின்னேரம் கொண்டு வந்து கட்டினோடனே அவர் வருவார். ஆஃபீஸ் முடிஞ்சு போகக்குள்ள வருவார்.
வாங்க கோபியாத்தா.
பி இலங்கை பிஹெச் இலங்கை பிஹெச் வந்து உடனே பார்ப்பார். பார்த்து ஆடை எழுப்பி விடுவார். எழுப்பி அது நல்ல ஸ்ட்ராங்காக நிற்கணும் ஆடு. சவுத்தாடு அது இதெல்லாம் விற்க விட மாட்டார். பிள்ளையான ஆடையும் வெட்ட விடுறதில்லை.
எப்படி ஓடுறாங்க பட்டி கொண்டு வர்றது இருந்தாலும் நல்லா ஆடுவேன். வட்டி தாங்க கண்டு கேட்டால் இந்த சந்தில் வெட்டி கொடுப்பேன்.
இல்லை.
அப்புறம் இவர் வெட்டுறவர் சில நேரம் வேற இறைச்ச வெட்டிடுவேன். எங்கட ஆடு வெட்டுற குச்சா வேற இறைச்ச வெட்டுவேன். நான் சொன்னேன் இல்லை, இந்த சந்து கேட்டாங்க, இந்த சந்தில் வெட்டி கொடுங்க. காலையில் வந்தாலும் வகுத்து செலவு கொடுக்கக்குள்ள இந்த சந்தை வெட்டி போட்டு தான் கொடுப்போம். ஒரு ஆளுக்கு ஒரு விலையாக மாறி கொடுக்கவே மாட்டேன். கட்டியா இந்த கட்டியை வெட்டி
கட்டிருக்கானே. இங்கே இறங்கி போயிடலாம் கிட்ட வண்டி.
எத்தனை கோழி உனக்கு அறுபதா? ஆ பேரண்ட்ஸ் எங்களுக்கு எங்கே
சார் தானே
ஓ இருக்குது.
வாங்க.
கொஞ்சம் ஆடு கொண்ட புரியல.
சாமான விட்டுட்டு போயிட்டாரு.
அது சாணன
ஓ, கிழங்க வச்சுட்டு போயிட்டாரு. இல்லையே, நான் வாங்கினேன் நம்பர் இல்லை.
எந்த நம்பரை சொல்லுவீங்க? சைபர் ஏழு ஏழு தானே? நாற்பத்தொம்பது எண்பத்தாறு
சைபர்
சார் என்ன இப்போ நாட்டுக்கோழிகள் வெட்டுறதை காண்ட.
நாற்பத்தொம்பது
ம் கிடக்கா
முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஆறு
எண்பத்தாறு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது
கோழி.
எழுநூற்றி.
தொண்ணூற்றி ஒன்பது எண்ணூறு கொண்டு
சரி, பேர்
ஆ இந்த போகுது. ஆ சரி. இந்த ஆடு அப்புறம் இது அஞ்சு என்ன நாளைக்கு வெட்டுறேன்டா, இன்றைக்கு நாங்கள் இது கட்டணும். இந்த ஆடு நாளைக்கு வெட்டுற ஆடு. இப்போ சார் வந்து பார்ப்பேன். பார்த்துட்டு இந்த ஆடு அசை போடுதா உஷாரா அரிக்காண்டு பார்ப்பேன். இளங்க பிஹெச் வந்து பார்த்துட்டு இன்னும் ஃபோட்டோ பிடிச்சிட்டு போவேன். ஃபோட்டோ பிடிச்சிட்டு போய் நாளைக்கு என்ன செய்வார், வெட்டுற ஆடை வந்து பார்த்துட்டு ஃபோட்டோ அதையும் பார்ப்பேன். பார்த்துட்டு சரியாக வெட்டுங்கன்னு சொல்லுவேன். வெட்டினதுக்கு அப்புறம் நிற்பாங்க. நின்றுட்டு அவ்வளோத்துக்குள்ளேயே ஈரலை டெஸ்ட் பண்ணுவாங்க. ஈரலை டெஸ்ட் பண்ணி நல்லா இருந்தால் தான் விற்க விடுவாங்க. ஈரலில் புலண்டா இறைச்சியும் விற்கல, ஒன்றும் விற்கல, அப்படியே கொண்டு போயிடுவாங்க. மண்ணெண்ணெயை ஊற்றி கொண்டு போய் டஸ்ட்பின் அவங்களோட இது வரும், லொரி வரும், பிரதேசவை டிராக்டர் வரும், அதில் போட்டு கொண்டு வெட்டி தாக்குறது அங்கே கொட்டுறாங்க. சரியா நாங்கள் கேட்டாலும் தர மாட்டேன்.
நாய்க்கா வச்சு வைக்க போகிறோம் தாங்க சார் ரெண்டு இடம் தர மாட்டார். அது அவங்களோட ரூல்ஸ் வந்து தரும் கொடுக்க இல்லாதான், அதனால் கொண்டு போயிடுவாங்க. கடும் மிஸ்டேக் அறிக்கை எல்லா பிஹெச்ஐயும் அதே மாதிரி தான். முழு பிஹெச்சையும் வாரவங்க ஒரு ஒரு தருமங்களுக்கு சார் வரல, முழு பேரும் கடும் மிஸ்டேக். என்னடா அவங்களாம் தான் வருமாம் அந்த பிள்ளை என்ன பிள்ளை உண்டு மா வருமென்று சொன்னால் அவங்களில் வந்து மேலிடத்தோட வருமா பிரச்சனையாகுமா, அவங்க தொழிலுக்கெல்லாம் பிரச்சனையா. அதனால் சொந்த பந்தவங்க கூட எதுவும் உதவி செய்ய இயலாதான். பண்ணீங்கன்னா நம்பிக்கையான ஆடு. காலையில் பிஹெச்ஏ முதல் நாள் வந்து பிஹெச்ஏ பார்ப்பார், பின்னேரம் வந்து பார்ப்பார் நாளைக்கு விட்டுற ஆடை. திருப்பி அடுத்த நாள் காலையில் வந்து அதே ஆடாண்டு பார்ப்பார். பார்த்து வெட்டிட்டு அவர்கிட்ட நிற்பாங்க. வெட்டினோடனே ஈரலை டெஸ்ட் பண்ணுவாங்க. முதலாவது ஈரலை டெஸ்ட் பண்ணி அதில் ரத்தம் வரணும், ரத்தம் ஈரல் சிவப்பாக இருக்கணும். வெள்ளை மஞ்சள் கட்டியாக இருந்தால் எடுக்க மாட்டாங்க. இறைச்சி வழியாக இருந்தாலும் ஈரல் புள்ளியாக இருந்தால் அப்படி ஆடை எங்களை கொள்ளுவா சொல்லுவாங்க லாமனை வேண்டிட்டாங்கன்னு சொல்லி. நாங்கள் மண்ணெண்ணெய் வேண்டி கொடுத்தோடனே அது அப்படி எங்களை கண்ணுக்கு முன்னுக்கு பார்த்திருந்து ஊற்றி போட்டு அந்த பிரதேச குப்பை எடுக்கிற லொரியில் அப்படியே கட்டி டஸ்ட்பின்னுக்கு கொண்டு போயிடுவாங்க. எங்கள்கிட்ட தரையும் மாட்டாங்க அந்த இறைச்ச கேப்பம். நாங்கள் நாக்கை வச்சு வைக்க மாட்டோம். இல்லை இல்லை அது பிள்ளை, நீங்கள் இங்கே கொண்டு போயிட்டு இறைச்சியில் வீட்டிலிருந்து கொண்டு வந்து வேறு ஆக்களை கொடுப்பீங்க தானே என்று சொல்லிட்டு தர மாட்டாங்க. அதுவும் களுவாஞ்சிக்குடியில் இறைச்சி வேண்டுறது மிச்சம் நம்பிக்கையாக வேண்டலாம். நீங்கள் எந்த விதமான பிள்ளையும் செய்ய மாட்டோம். ஃப்ரிட்ஜு இறைச்சி கொண்டாந்தாலும் அவங்க சொல்லி ஓடர் இன்றைக்கு ஃப்ரிட்ஜு இறைச்சி கொண்டாந்துருக்கோம், என்ன மாதிரி இறைச்சி முடிஞ்சு இந்த இறைச்சி இருக்கு தரவான்னு கேட்கட்டான். கேட்டால் அவங்க ஓகே பண்ணினா தான் ஜனங்கள் ஓ தாங்கன்னா தான் நாங்கள் அது கொடுக்குறோம். இல்லைன்னா ஹோட்டல்களுக்கு ஆர்டர் பண்ணுறாக்கள் வீட்டை தேடி வருவாங்க. இறைச்சி ஒரு சாவிடு விழுந்துட்டேன்னு சொன்னால் நைட்டில் நேரத்தில் இந்த வீடு வீட்டை தேடி வருவாங்க. நீ அவங்களுக்கு நாங்கள் அந்த இறைச்சியை கொடுப்போம். ஓகே பண்ணது பிறகு தான் அதுவும் பிஹெச்ஏ வந்து இந்த ஆடு ஓகே பண்ணது பிறகு நாங்கள் விற்கிறது. ஆனால் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் சார் வருவார், வந்து உரிக்க சொல்லுவார். அப்புறம் ஆறரை ஏழு மணிக்கு சீல் பண்ணுவார். இனி மீட்டிங் கொண்டு இருந்தால் சில டைமில் ஏழரை எட்டு மணி ஆகும். அவ்வளோ வருவார். இப்போ ஒழுங்காக வராங்க, டைமுக்கு வர பிரச்சனை இல்லை. ஆனால் நிறைய பிஹெச்ஏ மாதிரி திடீரெண்டு ஓடி வந்து பாய்வாங்க எங்களை கடையில் வந்து பாஞ்சு பார்த்தா ஒன்றும் முடியாது. ஆனால் அப்படி கெட்ட இறைச்சி கொடுக்குறல நம்பிக்கையாக கொடுக்கும். ஆனால் சின்ன ஆடு பெரிய ஆடு ரெண்டும் வெட்டுவோம். அவ்வளோதான் எங்களோட கடையில் நடக்கிற விஷயம். எங்களோட சார் பிஹெச்ஏ சார் வருவார், வந்து ஆடை எழுப்புவார். ஆடை எழுப்பி ஆடு உஷாரா ஓடுனா தான் அதையும் வெட்ட விடுவார். இல்லையா கால் நொண்டிட்டு இருக்கா, கொஞ்சம் தூக்க குணம் இருக்கா, இதை வெட்ட வேணாங்க அக்கா ப்ளீஸ், அப்புறம் எனக்கு தான் பிரச்சனை வரும் ரெண்டு உடனே சொல்லிட்டு வெட்ட விட மாட்டார். நாங்கள் வெட்டுற ஆடை வேறு ஆடான டைமில் கொண்டு வந்து காட்டணும். காட்டும் காட்டும் நின்று பார்த்துட்டு வர அந்த ஆடை கொண்டு போகணும். திருப்பி எல்லாம் கொண்டு வந்து செய்ய இயலாது.